அஸ்ஸலாமு அலைக்கும் சமுதாய உறவுகளே, தமிழ்நாடு அரசுடைய ஹஜ்ஜி கமிட்டி உறுப்பினர் குணங்குடி ஆர் மணிபா பேசுறேன். இன்னைக்கு தேதி 5ஆம் தேதி 5ஆம் மாதம் 2024 காலையில் 10 மணிக்கு பேசுறேன். ஒரு முக்கியமான தகவல். 2024ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு ஹஜ்ஜி கமிட்டி மூலமாக விண்ணப்பித்தவர்கள் மொத்தம் 7132. அதில் ஒன்றிய அரசால் தேர்வு செய்யப்பட்டவர்கள் 5709 பேர் தேர்வாயிட்டாங்க. இதில் ஆண் பயணிகள் 2671, பெண் பயணிகள் 3038. முதல் விமானம் இறைவன் நாடினால் வருகின்ற 26/5/2024 சென்னையிலிருந்து முதல் விமானம் புறப்படுகின்றது. இப்பொழுது 2024க்கு ஹஜ்ஜி செல்வதற்கு விண்ணப்பம் இனிமேல் வாங்கப்பட மாட்டாது, முடிந்து விட்டது. விரும்பினால் 2025ஆம் ஆண்டு நீங்க விண்ணப்பிக்கலாம். அந்த விண்ணப்பம் எப்போது என்பது வருகின்ற நவம்பர் அல்லது டிசம்பரில் அறிவிக்கப்படும். இரண்டாவது, தமிழ்நாட்டிலிருந்து ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய தேர்வான 5709 பேருக்கும் இருக்கிறது பெண்டிங்கில் இருக்கிறது தடுப்பூசி மட்டும்தான். தடுப்பூசி போட்டு சென்றால்தான் அங்கே சவுதி கவர்மெண்ட் விமானத்தை நம்மளை இறங்கி போறதுக்கு அனுமதிப்பாங்க. உங்களுக்கு தடுப்பு ஊசி இந்தியா தமிழ்நாட்டில் தேர்வான அனைவர்களுக்கும் உங்கள் மாவட்டத்திலே போடுவதற்கு உண்டான ஒரு சூழ்நிலையை தமிழ்நாடு அரசு ஹஜ்ஜி கமிட்டி செய்து கொண்டு வருகின்றோம். அல்லாஹ் நாடினால் வருகின்ற 13ஆம் தேதியிலிருந்து தடுப்பூசி போட போட நீங்க வேற விமான நிலையத்தில் கேரளாவிலேயோ அல்லது வேற ஊர்லயோ நீங்க விமானம் ஏறுவதற்கு அனுமதி பெற்றிருந்தாலும் தடுப்பூசி தேர்வான தமிழ்நாட்டிலிருந்து தான் போட்டுட்டு போகணும்னு விரைவில் அந்த அறிவிப்பு வரும். உங்களுடைய பயணங்கள் சிறப்பாக இருக்க அல்லா இடத்துல துவா செய்யறோம். தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் ஹஜ்ஜி செல்லக்கூடிய தோழர்கள் சகோதரிகளுடைய பயணங்கள் சிறப்பாக இருக்க துவா செய்வதோடு 2024 இனிமேல் மனு செய்ய முடியாது. 2025க்கு தான் மனு செய்ய முடியும். இப்பொழுது காத்திருப்போர் பட்டியலில் இருக்கிறவங்கள சுமார் ஒரு 100 பேருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. குணங்குடி ஆர் மணிப்பா 5ஆம் தேதி 5ஆம் மாசம் 2024 பேசி அனுப்புறேன். நன்றி.